கைஸ், இன்னைக்கு ஈச்சர்லேருந்து வரக்கூடிய மீடியம் சைஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் ரெண்டு வண்டி என் பக்கத்தில் இருக்குது. ரெண்டுமே வந்து ஹை சைட் டெக்கில் வரக்கூடிய வண்டி. பார்க்கறதுக்கு ரெண்டு வண்டி ஒரே மாதிரி இருந்தாலும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ தேர்ட்டி எயிட்டீன் எக்ஸ்பின்னு சொல்லக்கூடிய மாடலு. இந்த வண்டி ப்ரோ டுவெண்ட்டி ஒன் எயிட்டீன் எக்ஸ்பின்னு சொல்லக்கூடிய மாடல். ரெண்டுமே வந்து ப்ளஸ் வேரியன்ட் தான். பட் எதுக்கு இந்த ரெண்டு வண்டியும் நம்ம இன்றைக்கி பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா, இன்ஜின் வைஸ் பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை. வண்டியோட கேபினில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது. அது என்னன்றதை நான் வீடியோக்குள்ளே போகும்போது உங்களுக்கு தெளிவாக வந்து காட்டுறேன். பட் சிம்பிளாக வந்து நான் சொல்லிடுறேன். இந்த த்ரீ சீரிஸ் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஸ்லீப்பர் கேபினாகவும், அதே மாதிரி இந்த டூ சீரிஸ் அப்படின்றது உங்களுக்கு டே கேபினாகவும் இருக்குது. மற்றபடி ஜிவிடபிள்யூவாக இருக்கட்டும் இல்லை பேலோடாக இருக்கட்டும் ரெண்டு வண்டிக்கும் சேம் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினெட்டே கால் டன் ஜிவிடபிள்யூ வந்து வருது, ஜிபிடபிள்யூ வருது. அதே மாதிரி ஒரு பன்னெண்டு டன் பேலோடு வந்து இந்த வண்டியில் ஏற்றிக்க முடியும் அப்படின்றது ஃபேக்ட். இப்போ நம்ம ஒரு வண்டியை வந்து தெளிவாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியோட கேபின் எப்படி இருக்குது, அந்த வண்டியோட கேபின் எப்படி இருக்குன்றதை உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஹைட்டான ஒரு கேபின் வந்து கொடுத்துருக்காங்க. இயூ டெக் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. B S six phase two norms படி தான் இந்த வண்டியோட எமிஷன் நார்ம்ஸ் வந்து இருக்குது. Pro twenty one eighteen X P அப்படின்னு சொல்லக்கூடியது வண்டியோட பேர், ப்ளஸ் வேரியன்ட் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வைப்பர் வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துட்டாங்க. வாஷர் இன்டகிரேட்டடாக அதுலேயே இருக்குது. அதே மாதிரி ரியர் வியூ மிரருக்காக இருக்கட்டும், இல்லை கீழே பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு கான்வெக்ஸான மிரர் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா சைடும் கொடுத்துட்டாங்க. கீழே இருக்க அந்த சைடு இருக்க டயரை வந்து பார்க்கறதுக்கு மிரர் எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி டுவல் டோனில் வந்து கேபின் ஃப்ரண்ட் வந்து வந்துருச்சு. ஹாலஜன் லைட்ஸில் ஹெட்லாம்ப் வந்து கொடுத்துட்டாங்க. டேர்ன் சிக்னல்ஸ் ஹாலஜனில். அதுக்கப்புறம் அது போக டிஆர்எல்ஸ் வந்து எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ பீஸ் பம்பர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துருது. அதுக்கப்புறம் இங்கே ஈச்சரோட லோகோ எல்லாமே வந்து குரோம் ஃபினிஷில் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே கொலிஷன் ப்ரொடெக்ஷன் பார் வந்து முன்னாடி வந்துருச்சு. அது ஒரு பம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த பம்பரில் இன்டகிரேட்டடாக இங்கே ஃபுட் ஸ்டெப்பும் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த சைடில் பார்த்தாலே தெரியும், இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஸ்பீடு கியர் பாக்ஸோட வரக்கூடிய வண்டிகள் தான். எம் பூஸ்டர் அப்படின்றது உள்ளே இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சீரீஸ் வந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எம் பூஸ்டர்னா என்ன அப்படின்றத லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். எம் பூஸ்டர்ன்றது ஒரு விஷயம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கேபின்குள்ளே போயிட்டு அதையும் நான் என்ன அப்படின்றத காட்டுறேன். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய டயர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு தொண்ணூறு ஆறு இருபது சைஸில் வந்து டயர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பத்து வீல் போல்ட் வண்டியாக வந்து இதை கொடுத்துருக்காங்க. டியூப் டயர் தான் வந்து இதில் வருது. ரேடியல் டியூப் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் இந்த சைடு வந்து ஒரு அஞ்சு பட்டை, அந்த சைடு ஒரு அஞ்சு பட்டை, மொத்தமாக முன்னாடி வந்து பத்து பட்டை இருக்க மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஏர் பிரேக் தான் வந்து வருது. இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏர் இன்டேக் வெண்ட்டு, அது போக வந்து உங்களுக்கு ஏர் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. சைட்லலாம் வந்து ப்ரொடெக்ஷனுக்கு இந்த பம்பர்ஸ் வந்து சைடில் கொடுத்துட்டாங்க. எஸ்சிஆர் டெக்னாலஜி படி உங்களுக்கு வந்து இந்த ஈட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய exhaust after treatment system silencer வந்து இதில் வந்துருச்சு.
அதே மாதிரி அங்கே வந்து ப்ரொப்பலர் ஷாஃப்ட் வந்து பார்க்க முடியும். இதில் வந்து மோனோட்ரான் ப்ரொப்பலர் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதை. அதாவது இதில் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு சர்வீஸ் அப்படின்றது லைஃப் டைமுக்கும் இருக்காது அப்படின்றது தான் அதோட ஃபேக்ட். இது வந்து ஒரு ஆறு வீல் வண்டி, முன்னாடி ரெண்டு வீல் பின்னாடி வந்து நாலு வீல் இருக்க மாதிரி இந்த லாரியோட சைஸ் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்து அதே டயர் சைஸ் வந்து வருது, அதே ட்ரம் பிரேக் தான், ஏர் பிரேக் சிஸ்டம் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க, air actuated braking system. So அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த ஈச்சரில் வரக்கூடிய இன்னொரு பெரிய டெக்னாலஜி என்னென்னா டுவல் லைன் வந்து டியூவல் டியூவல் சர்க்கியூட் லைன் வந்து கொடுத்துருப்பாங்க ஏர் பிரேக்குக்கே. முன்னாடி இருக்க ஃப்ரண்ட் பிரேக்ஸுக்கு வந்து தனி லைனு, பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் பிரேக்கு வந்து தனி லைன் வந்து சப்ளை ஆகும். அப்போ ஈவன் ஒரு சைடு வந்து ஏர் லீக்கேஜ் இருந்தாலும் கூட பின்னாடி வந்து ஏர் லீக்கேஜ் அப்படின்னு இல்லாமல் பிரேக்கிங் அப்படின்றது ரொம்ப சேஃப்டியாக மெயின்டைன் ஆகிற மாதிரி அந்த டுவல் சர்க்கியூட் லைன் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ரியர் சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு பன்னெண்டு பட்டா, இந்த சைடு பன்னெண்டு பட்டா இருக்க மாதிரி மெயின் லீஃப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சப்போர்ட்டிங் லீஃப்ஸ் அப்படின்றது இந்த சைடு அஞ்சு, இந்த சைடு அஞ்சு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு பதினேழு லீஃப்ஸ் வந்து இந்த சைடு அந்த சைடு வர மாதிரி இருக்கும். இங்கே பின்னாடி வந்து ஸ்டெப்னி வீலோட பொசிஷன் வந்து இதுதான் இருக்குது. ஸோ இதெல்லாமே அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் காமனாக இருக்க மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய தொட்டியை பற்றி தான் நம்ம பேசணும். தொட்டியில் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி முப்பது பதினெட்டுக்கும் இருபத்தொன்று பதினெட்டுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது. இதில் கொடுத்துருக்கூடிய தொட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு வேறு வேரியண்ட்டில் வந்து உங்களுக்கு தொட்டி வந்து கிடைக்கும். ஒன்று வந்து பதினேழு அடியிலேருந்து ஆரம்பிக்குது. பதினேழு அடி, இருபது அடி, இருபத்தி ரெண்டு அடி, இருபத்தி நாலு அடி, இருபத்தி எட்டு அடி, முப்பத்தி மூணு அடி அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை அடிகளில் உங்களுக்கு தொட்டியோட நீளம் அப்படின்றது கிடைக்குது. உங்களோட அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் தொட்டி சைஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக மூவ் ஆகக்கூடிய தொட்டி அப்படின்றது இருபது அடி நீள தொட்டி வந்து அதிகமாக மூவ் ஆகிறதா வந்து கம்பெனி சைட்லேருந்து சொன்னாங்க. பட் உங்களோட அப்ளிகேஷனுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் போகலாம். அதே மாதிரி தொட்டியோட அகலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழரை அடிக்கு வந்து தொட்டி இருக்குது, ஏழே முக்கால் அடிக்கு வந்து தொட்டி வந்து இருக்குது அகலத்தில். அதுவும் வந்து உங்களோட அப்ளிகேஷனை பொறுத்து பொறுத்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். இங்கே இருக்கிறது ஏழரை அடி தொட்டி தான் வந்து இதில் வச்சுருக்கு. அதே மாதிரி சைடு ஹை சைடு டெக் அப்படின்றது பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து இருக்கும். இன்கேஸ் இந்த தொட்டி இந்த மாதிரி வந்து தொட்டி வேணும் அப்படின்னா இந்த ஹை சைடு டெக்கில் வந்து நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா கேபின் வித் சேசிஸாக வந்து இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி பின்னாடி கண்டெய்னர் கட்ட போகிறீங்க, இல்லைனா ஒரு கோழி கூண்டாக இருக்கலாம். இந்த பிராய்லர் கோழிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூண்டு கட்டுவாங்க, அந்த கூண்டு கட்டுறதா இருக்கலாம். இல்லைனா வந்து ரீஃபர் பாக்ஸ் அடிச்சுட்டு உள்ளே வந்து மெடிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு போகிறோம் அப்படின்னா அது ஒரு டெம்பரேச்சர் உள்ளே மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ரீஃபர் பாக்ஸு உள்ளே வந்து ஏசி கண்டெய்னர் வந்து போடணும் அப்படின்னா அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அந்த கேபின் வித் சேசிஸாக வண்டியை வாங்கி நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பில்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வண்டியோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி டெய்ல் லைட்ஸ் எல்லாமே எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க. பம்பர் வந்து இந்த இடத்துல வந்து வந்துடுது. நல்லா ரவுண்டு டியூப்பில் வந்து பம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, நல்லா ரிஜிட்டாக. இந்த இடத்துல வந்து அதுவும் போல்டன் நட்டில் தான் ஃபுல் கனெக்டட் கனெக்ஷன் ஃபுல்லாகவே போல்டன் நட்ஸ் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேசிஸ் வந்து தெரியுது. இதில் டாமெக்ஸ் சேசிஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஹை டென்சைல் ஸ்ட்ரென்த் இருக்கிற ஒரு ஸ்டீலில் தான் இந்த டாமெக்ஸ் சேசிஸே வந்து பண்ணியிருப்பாங்க. டாமெக்ஸ் அப்படின்றது ஈச்சரோட ஒரு டெக்னிக்கல் நேம் தான், பட் வந்து ஹை டென்சைல் ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒரு சேசிஸ் அப்படின்றது அதோட மீனிங். இது பார்த்திங்க அப்படின்னா சி டைப் சேசிஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கணும். போல்டட் சேசிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையும் டிஸ்மாண்டில் பண்ணிவிட்டு ஈஸியாக அசம்பிள் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சேசிஸ் இருக்குது அப்படின்றது தான் நீங்கள் ஸ்பெஷலாக இந்த வண்டியில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது போக எப்படி இந்த சைடில் வந்தீங்கன்னா இங்கே ஜாக்கி இருக்குது. ஜாக்கி இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் பாருங்கள், தொட்டியவே பின்னாடி இருக்கக்கூடிய கண்டெய்னரையே நீங்கள் கழட்டி தனியாக எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கஷ்டம்லாம் இல்லை. எல்லா பக்கமுமே வந்து போல்ட் போட்டு ஒரு கனெக்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. இங்கிட்டு அங்கிட்டு எல்லாமே வந்து போல்ட்டில் தான் கனெக்ஷன் இருக்கும். இந்த தொட்டியை மட்டும் கழட்டி தூரம் எடுக்கணும் அப்படின்னாலும் தூரம் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு தொட்டி தான், அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் டைப்பு தான் இதில் வந்து பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா டியூப் டயர் அதே சைஸில் வந்து இருக்கிறத பார்க்கலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு நூற்றி தொண்ணூறு லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் தான், அதனால் துரு பிடிக்காது. இதை வந்து ஹை டென்சிட்டி பாலிமர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் இது துரு பிடிக்காது. இருபத்தேழு லிட்டருக்கு ஒரு டீ டெஃபாயில் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபியூவல் ஃபில்டர் வந்து இந்த இடத்துலயே வந்து வந்துருச்சு. ஒரு சில வண்டிகளில் கேபின் பக்கத்தில் வந்து இருக்கும், இங்கே வந்து நம்ம டேங்க் பக்கத்துலேயே டீசல் டேங்க் பக்கத்துலேயே வந்து கொடுத்துட்டாங்க ஃபியூவல் ஃபில்டரை. ரெண்டு ஏர் டேங்க் வந்து இந்த இருக்க இந்த இடத்துல இருக்குது. ஸோ அது மாதிரி இங்கே ஒரு பேட்ரி இருக்குது, அதை கட் ஆஃப் வந்து பண்ணி வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து கேபினு, கேபினை வந்து தூக்குறதுக்கு லிவர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியிலையும் நம்ம ரொம்ப ஈஸியாகவே இதை வந்து பின்னாடி தள்ளணும் அப்படின்னா இந்த கேபினை வந்து இப்படி தூக்கிக்க முடியும். அது போக இங்கே இருக்கிற ஒரு லிவரை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா இந்த கேபின் வந்து இப்படி மேலே வந்துடும் ஈஸியாகவே. இதில் கொடுக்கக்கூடிய இன்ஜின் பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது C C engine, three point eight litre engine அப்படின்னு சொல்லுவோம். அதிகபட்சமாக நூற்றி இருபது கிலோவாட் பவரையும் அதே மாதிரி ஒரு ஐநூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. Common rail diesel injection intercooled turbo charge diesel engine தான் வந்து இதில் வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து ரேடியேட்டர் இருக்குது. அது போக அந்த சைடு வந்து ஏர் இன்டேக் வெண்ட்டு, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கூலண்ட்டு, பவர் ஸ்டீரிங்க்கான ஆயில் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இன்ஜின் ஆயிலுக்கான டிப்ஸ்டிக் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து இன்ஜின் ஆயில் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காமன் ரயில் டீசல் இன்ஜெக்ஷன் தான் அப்படின்றத பார்க்குற மாதிரி இந்த சைடு வந்து உங்களுக்கு இன்ஜெக்ஷன் சிஸ்டம் வந்து பார்க்க முடியும். கைஸ், நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பழைய வண்டி வச்சுருக்கீங்க, அதை வந்து டேரெக்டாக ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு புது வண்டி இன்வெஸ்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஆக்சுவலாக சிஎஸ் பாக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா used car, used bike, used commercial vehicle அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரி இருக்கும். அதில் யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் டேரக்ட் ஓனர் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பழைய வண்டியை இதில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு டேரெக்டான ஒரு பையருக்கு உங்கள் வண்டியை ஒரு நல்ல ரேட்டுக்கு கூட விற்றுட்டு அப்படி கூட நீங்கள் வந்து இந்த புது வண்டியில் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்க முடியும். ஆப்போட பேர் வந்து சிஎஸ் பாக்கெட், ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இது வரைக்கும் வந்து உங்களோட நண்பர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்காக கிரியேட் பண்ண ஒரு ஆப் தான். நம்மளோட சிஎஸ் பாக்கெட் ஆப்பில் நிறைய கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து கண்டினியூஸாக போஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அதுவும் நீங்கள் செக் பண்ணுங்கள். இல்லை உங்கள்கிட்ட பழைய வண்டி இருந்துச்சு அப்படின்னாலும் அதில் போஸ்ட் பண்ணி வைங்க. டேரெக்டான ஓனர், நல்ல பட்ஜெட்டில் உங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க இப்போ உள்ளே வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து இது ரெண்டு ஃபுட் ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபுட் ஸ்டெப்பில் ஏறி தான் மேலே வர மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஹைட்டான ஒரு கேபின். ரோடோட வியூ வந்து எந்த அளவுக்கு தெளிவாக தெரியும் அப்படின்றது இந்த இடத்துல உங்களால் பார்க்க முடியும். அதேமாதிரி சீட்டிங் ஹைட்டும் வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. கம்பெனியோடைய செட்டு வந்து வந்துருச்சு. ப்ளோவர் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வண்டியோட ஸ்டீரிங் வீலு. ஸோ இதில் வந்து ஈச்சரோட லோகோ பார்க்க முடியும். த்ரீ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் லெஃப்ட் சைடில் வந்து வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. ஹசார்டு ஹசார்ட் லைட்டுக்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ரைட் சைடில் க்ரூஸ் கண்ட்ரோல், அது போக ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல் எல்லாமே இந்த ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அது உங்களால் பார்க்க முடியும். அது போக டேஷ்போர்டில் வந்து ரொம்ப நீட் அண்ட் ஸ்லீக்காக வந்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளோவர்ஸ் ஒரு நாலு வெண்ட் வந்து இருக்குது. கம்பெனியோட வர மியூசிக் சிஸ்டம் இந்த இடத்துல வந்து ஒரு டம்மி. இது இன்கேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பெரிய மியூசிக் சிஸ்டமாக மாற்றணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே காயின்ஸோ ஏதோ ஒன்று வைக்கிறதுக்கு டம்மி சுவிட்ச் ரெண்டு, அது போக ஃபாக் லாம்ப்ஸ்க்கான சுவிட்சு, ரீஜென்ரேஷனுக்கான சுவிட்சு, எக்கோ எக்கோ ப்ளஸ் மோடுன்னு சொல்லிட்டு இருக்குது. இதை தான் வந்து எம் பூஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வண்டியை வந்து நார்மலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அது வந்து பவர் மோடில் இருக்குன்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த எக்கோ மோடை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எம்டியில் போகும்போது வந்து போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஒரு பிளைன்ஸில் எம்டியாக நீங்கள் வரீங்க அப்படிங்கும்போது எக்கோ ப்ளஸ் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா மைலேஜ் ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்றாங்க. அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து அந்த வண்டியும் சரி இந்த வண்டியும் சரி இது வந்து ஒரு செவன் ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஏழு ஃபார்வேர்டு ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி இந்த கியர் பாக்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஏர் பிரேக் சிஸ்டம் தான். நான் சொன்ன மாதிரி ஹேண்ட் பிரேக்கும் ஏர் பிரேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டு வந்து உங்களுக்கு நல்லா பேக் ரெஸ்ட் ஹைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஹெட் ரெஸ்ட்டோட இந்த சீட் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை ரிக்ளைனிங் வந்து பண்ணிக்க முடியும், ரிக்ளைனிங் பண்ணிக்க முடியும். அது போக ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ் பண்ணிக்க முடியும். பின்னாடி வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து இருக்குது. அதே மாதிரி ஜாக்கியை வந்து சுற்றுறதுக்கான லிவர்ஸ் எல்லாம் பின்னாடி கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் வியூ விண்டோவும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்சைட் ரியர் வியூ மிரர் வந்து இந்த இடத்துல இருக்குது. மேலே டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா இங்கிட்டு வந்து காயின்ஸோ ஏதோ ஒன்று இந்த இடத்துல ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாம். இங்கேயும் ஸ்பேஸ் இருக்குது. ஒரு மூணு ஸ்லாட்டில் வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சன் ஷேடு ஒன்று வந்துடுது. நல்ல ஹைட்டான விண்டோ, நல்லா காற்று வருது ஆக்சுவலாக பெருசாக இருக்கிறதுனால. வேறு சொல்லணும் அப்படின்னா டெலிமேட்டிக்ஸ் இருக்குது. வின் விண்ட்ஷீல்டில் அந்த மேலே பாருங்கள் ஒரு ஆண்டனா மாதிரி இருக்குது, அது டெலிமேட்டிக்ஸு. மைஏச்சர் ஆப்பில் உங்கள் வண்டி எங்கே போகுது, என்ன வருது, உங்கள் மைலேஜ் எப்படி கிடைக்கிது, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் ட்ராக் பண்ணியிருக்கும். ஃப்ளீட் ஓனர்ஸ், அதாவது வண்டி வச்சிருக்கக்கூடிய ஓனர்ஸ் வந்து வண்டி இங்கே இருக்கா அங்கே இருக்கா அதெல்லாம் பார்த்துக்கிறது அதில் ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணிக்க முடியும். எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, ஒர்க்கு எந்த அளவுக்கு வந்து எஃபிஷியண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கா, அந்த மாதிரிலாம் வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்டு கீழே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு லா அன்லாக் பண்ணுறதுக்கு ஒரு க்ளவ் பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிலேஸ் எல்லாமே இருக்குது. ஃபியூசஸும் இந்த இடத்துல தான் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த க்ளவ் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்திங்க அப்படின்னா வைப்பர் ஃப்ளூயிடு ஊற்றுறதுக்கு ஒரு லிட் ஓப்பனர் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வழியாக நீங்கள் வைப்பர் ஃப்ளூயிடு வந்து ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து ஈஸியாக வைப்பருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், வாஷருக்கு. ஸோ இப்போ வண்டியை வந்து நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னே சென்டரில் இருக்கக்கூடிய மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளேல welcome அப்படின்னு சொல்லிட்டு வருது. லெஃப்ட் சைடு மேலே இருக்கிறது எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகிறோம் அப்படின்றதுக்கு, கீழே இருக்கிறது உங்களுக்கு ஃபியூல் எவ்வளோ லெவலு, இந்த ரைட் சைடில் இருக்கிறது டெம்பரேச்சர், மேலே வந்து ஆர்பிஎம் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் இருக்க அந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா டைமு, டேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபியூவல் எவ்வளோ இருக்குது, ஓடோமீட்டர் ரீடிங் எவ்வளோ இருக்குது, ஆட் ப்ளூ லெவல் எவ்வளோ இருக்குது, எல்லாமே இந்த சென்டரில் இருக்கக்கூடிய டிஸ்பிளேல வந்து பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்து எடுத்து வீடியோக்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அந்த வண்டிக்கு போயிடலாமா? வாங்க. ஸோ அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? மெயினாக வந்து இது ஸ்லீப்பர் கேபின். இங்கே பார்த்தாலே தெரியும் ஒரு பெட்டு வந்து பின்னாடி இருக்க மாதிரி இருக்கும். அது போக இன்னும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா வண்டியோட ஹெட்லைட்ஸு, அதே மாதிரி ஃபாக்லாம்ஸ் இதில் இருந்திருக்காது, அதில் இருந்திருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியும். மற்றபடி வந்து உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான். ஸோ இதே ஸ்லீப்பர் கேபினில் ஏசியோட வேரியண்ட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. அது வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். பட் இந்த அக்டோபர் ஒன்றுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஏசி கேபின்ஸ் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். நான் ஏசி கேபின்ஸே இருக்காது. அதுவும் வந்து நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், நாம்ஸ் அந்த மாதிரி பாஸ் ஆகிடுச்சு. Ministry of road transport and ஹைவேஸ்லேருந்து அந்த நாம்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. அதனால் ஏசி கேபின்ஸ் மட்டும் தான் வந்து அவைலபிளாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதில் எக்கோ, எக்கோ ப்ளஸ் அப்படின்ற பட்டன்ஸ்லாம் பார்த்துருந்தோம். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பவர் அப்படின்ற ஒரு சுவிட்ச் வந்து இருக்குது, எக்கோன்ற ஒரு சுவிட்ச் இருக்குது, எக்கோ ப்ளஸ் அப்படின்னு ஒரு சுவிட்ச் இருக்குது. ஸோ நார்மலாக வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்டும்போது அது பவரில் போடணும் அப்படின்னா லைட்டாக ஹில்லெல்லாம் வந்து கிளைம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது பவரில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைனா நார்மலாக எம்டியில் வரும்போது எக்கோ, எம்டி பிளைன்ஸில் வரும்போது எக்கோ ப்ளஸ் அப்படின்றத நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு போர்ட் வந்து இருக்குது, adapter port, twelve volt port, D C port. இங்கே வந்து ப்ளோவருக்கான நாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மியூசிக் சிஸ்டமு கம்பெனியோட வர்றது. அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பேசஸ்ஸு, இங்கெல்லாம் வந்து ஒரு எம்டி ஸ்பேசஸ்ஸு. இங்கே வந்து லாக்கபிள் க்ளோ பாக்ஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து த்ரீ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் அதே மாதிரி வைப்பர் கண்ட்ரோல்ஸு, ஹசார் லைட்கான சுவிச்சஸ்ஸு, ரைட் சைடில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோலு, அதே மாதிரி ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாம் ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஹேண்டில், இங்கே வந்து உங்களுக்கு சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது, ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு. ரூஃப் லைட் வந்து நல்லா பெருசாக சென்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. டோர் வந்து ஓப்பனாக இருந்தால் மட்டும் லைட் எரியணும், இல்லைனா வந்து எப்பயுமே ஆன் ஆஃப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலஜனில் தான் வந்து இந்த ரூஃப் லைட் வந்து இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து சின்னதாக பிளாஸ்டிக்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி ஸ்லைட் ஆகுது பார்த்தீங்களா. இதில் வந்து ஸ்க்ரீன் வந்து போட்டுக்க முடியும். ஸ்க்ரீனை போட்டுட்டு இழுத்து விட்டோம் அப்படின்னா ஸ்லீப்பர் கேபினாக இருக்கிறதுனால பின்னாடி படுத்திருக்கவங்களை வந்து மறைச்சிக்கிற மாதிரி ஸ்க்ரீன் வந்து போட்டுக்க முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது.
இதை இழுத்துட்டோம் அப்படின்னா டில்ட் வந்து பண்ணிக்க முடியும். அதே மாதிரி டெலஸ்கோபிக் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மேஜராக இதுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பதினெட்டே கால் டன்னு, அதுவும் பதினெட்டே கால் டன்னு ஜிவிடபிள்யூ இருக்கும். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டன்னு பேலோடு ஏற்றிக்க முடியும், அதுலேயும் பன்னெண்டு டன் பேலோடு வந்து ஏற்றிக்க முடியும். ஸோ அவ்வளோதான். இன்னொரு சின்ன சேஞ்ச் மட்டும் இருக்குது, அது கீழே இறங்குங்க நான் சொல்கிறேன். தொட்டியில் அது அந்த சேஞ்ச் வந்து தொட்டியில். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விண்டோ பார்த்தீங்க அப்படின்னா நிற்கிற இடத்துலையே உங்களால் ஓப்பன் க்ளோஸ் வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்க முடியும். இது வந்து அப் அண்ட் டவுன் ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா இப்படி வெளியே ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி சைடில் மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து சேஞ்சஸ். ஸோ அந்த வண்டியோட, அதாவது நார்மலாக வரக்கூடிய டே கேபினில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கண்டெய்னர் பின்னாடி இருக்கக்கூடிய கார்கோ சைஸ் லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லென்த்தில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்லீப்பர் கேபினில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லென்த்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தொட்டியோட அகலம் அப்படின்றது ஏழரை அடி, அதே மாதிரி ஏழே முக்கால் அடிக்கு வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த லென்த் பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு அடி லென்த்தில் வந்து உங்களுக்கு ஒரு தொட்டி வந்து கிடைக்கும். அப்படி இல்லைனா இருபது அடி தொட்டி, இருபத்தி ரெண்டு அடி தொட்டி, இருபத்தி நாலு அடி தொட்டி, அதை விட்டிங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு அடி தொட்டி வந்து இந்த கார்கோ பாக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களோட அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதே அந்த வண்டியை வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிமெம்பர் பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன். அதில் பார்த்திங்க அப்படின்னா பதினேழு அடி, இருபது அடி, இருபத்தி ரெண்டு அடி, இருபத்தி நாலு அடி, இருபத்தெட்டு அடி, முப்பத்தி மூணு அடின்னு சொல்லிட்டு ஆறு அடி ஆறு வித்தியாசங்களில் தொட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரெண்டுத்துக்கும் உள்ள இன்னொரு மேஜரான ஒரு வித்தியாசம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எப்படி அச்சீவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வீல் பேஸ் வச்சு தான் வந்து அச்சீவ் பண்ணுறாங்க. வீல் பேஸ் வந்து இத்தனை டைப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஸோ ஃபைனலாக இதோட பேலோடு வந்து காமனாக பன்னெண்டு டன் வந்து வரைக்கும் வந்து பேலோடு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வீல் பேஸ் மாறி லென்த்தெல்லாம் அதிகமாகும் போது அந்த லென்த் அதிகமாகும் போது என்ன மெட்டீரியல் வந்து ஆட் ஆகிருக்கோ அதை வந்து நீங்கள் பேலோடில் வந்து கம்மி பண்ணிக்கணும். அந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்கள் வந்து பேலோடில் இருக்கலாம். இப்போ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றதான் மனசில் வரக்கூடிய பெரிய கேள்வி. அதுக்காக தான் நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதனால் இப்போ விலையை சொல்லிடலாமா? ஸோ இந்த டே கேபின் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு இருபத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஸ்லீப்பர் கேபின் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் ஆன் ரோடுக்கு சென்னையோட விலை வந்து இருக்குது. ஸோ இன்கேஸ் வந்து இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் வந்து தேவைப்பட்டுச்சு, வேறு ஏதாச்சும் பெர்மிட்லேயோ இல்லைனா வந்து வேறு ஏதாச்சும் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாச்சும் ஒரு டவுட்ஸ் அப்படின்னாலும் எங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நமக்கு ரிவ்யூக்கு வண்டி கொடுத்துருக்கவங்க பார்த்திங்க அப்படின்னா ஜெய் கமர்ஷியல் ஈச்சர் ஷோரூமில் இருந்து பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஷோரூம். ஸோ இவங்களுக்கு பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ட்ரங்க் ரோடு, இந்த மாதிரி இடங்கள்ல இவங்களுக்கு பிரான்ச்சஸ் அப்படின்றது இருக்குது. அதை தவிர்த்து ஸ்டாக்ஸ் அப்படின்றது என் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், இவங்கள்ட்ட ஸ்டாக் எல்லா வண்டியும் ஸ்டாக்கும் வந்து வச்சுருக்காங்க. அதனால் இமீடியட் டெலிவரி கொடுக்குறதுக்கும் இவங்க வந்து ரெடியாக இருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த வண்டிகளை பற்றி ஏதாச்சும் ஒரு டவுட்டு தகவல் வந்து தேவைப்படுது, டவுன் பேமெண்ட்டில் ஏதாச்சும் தகவல் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களும் எந்த டைமாக இருந்தாலும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு அருமையான தகவலோட, தகவல் நிறைஞ்ச ஒரு வீடியோவில் இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.